காரசாரமாக நம்ம கிராமத்து ஸ்டைலில் சிக்கன் கிரேவி எப்படி செய்கிறது அப்படிங்கிறதுக்கான ப்ரிப்பரேஷன் தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நான் வந்து மசாலாவை முதல்ல வறுத்துக்கிறேன். தனியா, சீரகம், மிளகு, சோம்பு, பட்டை, நட்சத்திர சோம்பு இது எல்லாமே சேர்த்து வறுத்துக்கிறேன். இப்போ ஒரு பேனில் ஆயில் விட்டுக்கிறேன். ஆயில் சூடானதுமே பட்டை, சோம்பு, கசகசா இது எல்லாமே சேர்த்துக்கிறேன். ரெண்டு ஆனியன் நான் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து இந்த ஆயிலே சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். இப்போது கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். இதோட சால்ட்டும் சேர்த்துக்கிறேன். மஞ்சள் தூளும் சால்ட்டும் சீக்கிரமாக வதக்கிடும் வெங்காயம் தக்காளியை. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா தக்காளி சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு தக்காளி பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த தக்காளியை வெங்காயத்தோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். ஆஃப் கேஜ் அளவுக்கு நான் சிக்கன் வாங்கி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். எப்போவுமே நான்வெஜ் செய்யும் பொழுது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கிட்டால் நல்லா வாசனையாக இருக்கும். ஆஃப் கேஜ் சிக்கன் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருந்தேன். அதை வந்து இந்த வெங்காயம் தக்காளியோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா வதக்கி விட்டுறலாம். நல்லா வதக்கினதுக்கப்புறமா வீட்டில் அரைச்ச மிளகாய்த்தூள் ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். இதோட காஷ்மீரி ரெட் சில்லி சேர்த்துக்கிறேன் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு. ஜீரகத்தூள் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சிக்கனோட அதுக்கப்புறமா தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். சிக்கன் ரொம்ப நேரம் வேகணும்னு அவசியம் கிடையாது. மட்டன் மாதிரி ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நம்ம வேக வச்சுக்கிட்டால் போதும், நல்லா வெந்து வந்துடும். தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா தண்ணியெல்லாம் வற்றி வந்திருக்கும். சிக்கனும் நல்லா வெந்துடும். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம்.
ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழித்து தட்டி எடுத்து பார்த்தோன்னா சிக்கன் நல்லா வெந்து வந்திருக்கும். தண்ணியெல்லாம் கூட நல்லா வற்றி வந்திருக்கும். இப்போ இதில் மசாலாவை சேர்த்துடலாம். கரம் மசாலா நம்ம வறுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அந்த மசாலா தான் சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொத்தமல்லியை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி நம்ம இந்த சிக்கன் கிரேவியில் சேர்த்துடலாம். அவ்வளோதான், சூப்பரான சிக்கன் கிரேவி ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். சூப்பரான சிக்கன் கிரேவி ரெடி. இட்லி, தோசை, சாதத்தோடு சேர்த்து சாப்பிட ரொம்பவே நல்லாயிருக்கும்.